வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி ஆறு மணி ஷோ பார்க்குறோம். ஆறு மணி ஷோவுக்கும் நமக்கு இன்றைக்கி எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது போக நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நமக்கு நேற்றே சொன்னால் கண்டிப்பாக வந்து மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அது வந்துருச்சு. மேபி அஞ்சு அல்லது ஜீரோக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினச்சோம். மூணு ஜீரோங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதே மாதிரி முந்நூற்றி நாற்பத்தொம்போது இல்லையா, முந்நூற்றி நாற்பது வந்துச்சு. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு ஐநூற்றி பதினாறுங்கிற நம்பர் வந்துச்சு. இதில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வந்துருந்துச்சு. அடுத்து இன்றைக்கி காலையில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எண்பது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூறு இல்லையா, மூணு ஒன்பது ஜீரோ. சூ சூப்பரான ஒரு நம்பராக கொடுத்துருந்தாங்க. ஏன்னா மூணு ஒன்பது ஜீரோ அப்படின்னா என்ன கணக்குங்க, என்னங்க சூப்பராக இருக்கும் அப்படின்னா பாருங்கள், அஞ்சுக்கு மூணு ஒன்றுக்கு ஒன்பது எப்பயுமே வரக்கூடிய அதே பழைய கணக்கு அப்படியே வருது பாருங்கள். ஜீரோக்கு ஆறு சரிங்களா, ஆறுக்கு ஜீரோ ஜீரோக்கு ஆறு பழைய கணக்கு நமக்கு அப்படியே இன்றைக்கி உட்காந்துருக்கு பாருங்கள். பழைய கணக்குனா என்னங்க, நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வளர்க்கும்போது நம்ம எப்படி கொடுத்தோம், அஞ்சுக்கு மூணு ஒன்றுக்கு ஒன்பது ஆறுக்கு ஜீரோன்னு கொடுத்தோம் இல்லையா, எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர். இது நமக்கு நிறைய டைம் கொடுத்து முந்நூற்றி தொண்ணூறு நம்ம நிறைய டைம் ஃபுல் டிஜிட் எடுத்திருக்கோம். இதே மாதிரி ஐநூற்றி பதினாறுக்கு நீங்கள் பழைய ஹிஸ்ட்ரியில் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐநூற்றி பதினாறுக்கு முந்நூற்றி தொண்ணூறுங்கிறது எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷனில் நம்ம சூப்பரான நம்பராக கொடுத்து நிறைய வின்னிங் எடுத்துருக்கிறோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்திருக்கு கண்டிப்பாக சரிங்களா. அதே போல் நமக்கு கொஞ்சம் நமக்கு அந்த பழைய ஆட்டமே கொஞ்சம் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா நமக்கு அதை கனெக்ட் பண்ணி கொஞ்சம் கொண்டு வரோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினொன்று, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பன்னெண்டு. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் எட்டு. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் பதினேழு. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் நாலு. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி ஏ அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்து ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் நமக்கு ஏழு, சி போர்டில் ஜீரோ. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் நாலு, சி போர்டில் அஞ்சு. அடுத்து வந்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்தாம் இருபத் முப்பத்தி ஒன்பது, பி போர்டில் வந்து மூணு, சி போர்டில் பதினாலு. அடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் இருபத்தி ரெண்டு, சி போர்டில் இருபத்தி ஆறு. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் பத்து, சி போர்டில் ஒன்று. இவ்வளோ தான் நமக்கு வந்திருக்கு. இதை கனெக்ட் பண்ணி அதே மாதிரி நமக்கு போன வாட்டி நமக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து போன வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு எண்டில் ஆரம்பிக்கும் போது நமக்கு இந்த மாதிரியான மெத்தட்ஸ் நிறையா ஃபாலோ பண்ணியிருப்போம். நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபார்முலா கா கால்குலேஷன் சொல்லி கொண்டு வருவோம். ஏன்னா டியரை பொறுத்த வரைக்கும் நம்ம மூணு நம்பர் மட்டுமே சேலஞ்சு பண்ணி எடுப்போம். என்ன காரணம்னா அப்போ இருந்த அந்த அந்த கணக்கு வந்து நமக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்துச்சு. மூணே நம்பர் தான், மூணே நம்பரை தட்டி தூக்கிடுவோம். அதுக்கு மேலே நம்ம நம்பரே கொடுக்க மாட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்தோம். என்ன காரணம்னா இந்த மாதிரி பழைய கணக்கு அஞ்சுக்கு மூணு ஒன்றுக்கு ஆறு சாரி ஒன்றுக்கு ஒன்பது ஜீரோக்கு ஆறு. இது வந்து நமக்கு பழைய கணக்கு. நம்ம ஒரு பெரிய நோட்டே வச்சுருக்கிறோம். அந்த நோட்டில் வந்து நம்ம எழுதிடுவோம், இந்த மாதிரி தான் வரும், இந்த மாதிரி வராது, இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வராது. எட்டு மணி ஷோவுக்கு இந்த மாதிரி வரும், ஆறு மணி ஷோவுக்கு இந்த மாதிரி வராது. அதே மாதிரி எட்டு மணி ஷோ ஒரு மணி ஷோவுக்கு இந்த மாதிரி வரும், இது மாதிரி வராது அப்படின்னு நிறைய நம்ம கால்குலேஷன் பண்ணி வச்சுருப்போம். அது வந்து ஃபுல்லாக ஸ்டடி பண்ணி வச்சுருப்போம். அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆறு மாதம் வரைக்கும் ஏழு மாதம் வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி மெத்தடில் ஆடுனாங்க. அதுக்கப்புறம் அது டோட்டலாகவே மாறிடுச்சு. அப்போ வந்து நமக்கு மூணு நம்பர் மட்டுமே சொல்லி அடிப்போம், இந்த மாதிரி தான் வரும், இந்த மாதிரி வராது அப்படின்னு தெரியும், தெரிஞ்சு தான் கொடுப்போம். அதே மாதிரியே நமக்கு இப்போயும் மறுபடியும் அந்த ஆட்டம் வந்திருக்குது, பார்ப்போம். அப்படி வந்துச்சுன்னா நம்ம பழைய கணக்கு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். இந்த ட்ராவ்லையும் பார்க்கலாம். சரிங்களா? அது மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ வந்து நமக்கு என்ன கொடுக்குறோன்னா கொஞ்சம் மாறுதலாக கொடுக்குறோம். இப்போ நான் பழைய கணக்கு தான், பட் இருந்தாலும் கொஞ்சம் மாறுதலாக கொடுக்குறோம். எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். எட்டாம் நம்பர் வந்து நமக்கு மூணுக்கு எட்டு, இது கால்குலேஷன் மெத்தடில் கிடச்ச நம்பரு. நமக்கு எட்டாம் நம்பர் ஏழுக்கு நம்ம எப்பயும் கொடுப்போம் இல்லையா, மூணுக்கு ஏழு அந்த மெத்தடு. இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இது ஃபஸ்ட்டு ஒன்று பழைய கணக்கு ஒன்று கொண்டு வரோம். அப்புறம் செகண்ட் வந்து நமக்கு இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து எடுக்கக்கூடிய ஒரு சில மெத்தட்ஸு Dear இப்போ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற மெத்தடு. முதல்ல ஒரு ஃபாலோ பண்ணாங்க, ஒரு மாதிரியான மெத்தடை ஃபாலோ பண்ணாங்க. இப்போ ஒரு சில மெத்தடை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மாதிரி நமக்கு ஃபாலோ பண்ணுற மெத்தடை நம்ம எடுக்கிறோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இப்போ ஒவ்வொரு லாட்ரியும் ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க ஆடுறாங்கன்னா ஒவ்வொரு மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க, அதில் மாற்றம் இல்லை. அது மாதிரி எட்டு மணி ஷோவாகட்டும், ஆறு மணி ஷோவாகட்டும், அதே மாதிரி உங்களுக்கு ஒரு மணி ஷோவாகட்டும், எல்லாமே நமக்கு ஒரு மெத்தட்ஸ் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி ஏன்னா உங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் கச கச நீங்கள் என்ன சொல்கிறேன்னா எப்பயுமே ஒரு ரூட்டே இல்லாமல் சும்மா கட்டாந்தரையிலேயே வண்டி ஓட்டிகிட்டு இருப்பாங்களா? கிடையாது தானே. அதுக்குன்னு ஒரு ரோடு போட்டு ரோட்டு மேலே தானே வண்டி ஓட்டுவாங்க. அது மாதிரி தான் எல்லா கம்பெனிக்காரங்களும் சும்மா எதார்த்தமாக ஒரு ரோடும் ஒன்றுமே இல்லை, ரோ ரோடும் இல்லை, ஒன்றும் இல்லை, குண்டு குழி இருந்தால் கூட அதுலேயே வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி கிடையாது தானே. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு ரோடு பேஸ்னு ஒன்று வேணும், ஒரு பேஸுன்னு ஒன்று வேணும். அந்த பேஸ் இருந்தால் தான் எல்லாத்துக்குமே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு பேஸ் இருந்தால் தான் அதில் போகும், இல்லைன்னா போகாது. இந்த பாதையை நோக்கி போகும், இல்லைன்னா போகாது தான். அது மாதிரி தான் இதுவும் வந்து ஒரு பேஸ் வச்சுருக்கிறாங்க. அந்த பேஸ் என்னங்கிறது நம்ம கண்டுபிடிக்கிற வரைக்கும் தான் நமக்கு சிரமம். கண்டுபிடிச்சிட்டோம்னா நாம தான் ராஜா. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு வந்து நமக்கு ஒன்பது நம்பருக்கான பேஸ் மறுபடியும் கிடச்சிருக்கு. ஒன்பது நம்பர் நமக்கு திரும்ப இந்த இந்த கால்குலேஷன் மெத்தடில் கிடைக்கிது. அப்படி இல்லைன்னா நம்ம எப்பயும் கொடுப்போம் போல மூணாம் நம்பர் அதுதான் கொடுக்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இப்போ வந்து நமக்கு இப்போ ஜீரோ வந்திருக்கு. ஜீரோவுக்கு நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்ன? நம்ம நம்ம பழைய நம்பர் என்ன ஆடுவோம்? ஆறுக்கு ஜீரோ ஜீரோக்கு ஆறு, அதே நம்பர் திரும்ப கொடுத்துட்டோம். அதே மாதிரி இந்த கால்குலேஷன் மெத்தடில் அஞ்சாம் நம்பர், அவ்வளோதான். இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம பழைய கணக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருப்போம். மூணே நம்பர் தான் கொடுத்துருப்போம், அதுக்கு மேலே கொடுத்துருக்க மாட்டோம். என்ன காரணம் அப்படின்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராது. அதனால அந்த தைரியமாக கொடுப்பேன். ஏன்னா நமக்கு தெரியும், ஒரு பெரிய நோட்டு போட்டு எழுதி வச்சுருப்போம், இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, இந்த மாதிரி ஆடுவாங்க அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுருப்போம். அந்த கணக்கை மீறி அவங்க ஆட மாட்டாங்க, அது நமக்கு தெரியும்.
ஒன்று வந்தால் இது வரும், இல்லைன்னா இது வரும், அவ்வளோதான். ஒன்று இது ஒன்று இது, அதான் அந்த கணக்கு தான் நமக்கு அங்கே இங்கே வின்னிங் எடுக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் இந்த குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் வருங்கிற அந்த கணக்குங்கிறது அது ஒரு பெரிய ஃபார்முலா கால் கால் கால்குலேஷன் கணக்கு. அதை நம்ம எழுதி வச்சுருப்போம், அப்படி தான் கொடுத்துட்டு இருந்தோம் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ அதை மாதிரி இப்போ வந்து நம்ம வேறு மாதிரி ஆடிட்டு இருக்காங்க, அதனால தான் சொல்லி. சரி, ஓகே. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழாம் நம்பருக்கான பேஸ், ஒன்பதாம் நம்பருக்கான பேஸ், ஆறாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் வரக்கூடிய நம்பர்னு பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அந்த வகையில் வந்து நமக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கலாம் அப்படின்னு தோணுது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? நம்ம இதில் ரெண்டு நம்பர் மறுபடியும் என்ன கொடுத்துருக்கோன்னா மறுபடியும் ரெண்டு நம்பர் அவங்க கொடுக்க அதே ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர் மாற்றி கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நமக்கு ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு இருக்கணும், அதில் தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஷோ, எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு என்ன கொடுத்தாங்க? பன்னெண்டு எட் பன்னெண்டு ரெண்டா ரெண்டு எட்நூற்றி இருபது, அதாவது எட் இரநூத்தி எண்பது. சரி, அடுத்து வந்து நமக்கு அறுபத்தி ஆறு ஐநூற்றி பதினாறுங்கிற நம்பர் கொடுத்தாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எட்டு மணி ஷோவுக்கு அந்த மாதிரி அடிச்சிருக்காங்கன்னா இல்லை, நமக்கு ஒரு மணி ஷோ தான் அந்த மாதிரி வந்து விழுந்திருக்கு. இப்போ பார்த்தோன்னா டக்குன்னு ஒரு ஆச்சரியமாக இருந்தது, என்னடா பழைய நம்பர் அப்படியே கொடுக்குறாங்களேன்னு. பட் இருந்தாலும் பரவாயில்ல. நமக்கு இதில் எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு ரெண்டு நம்பருக்கான பேஸ் கொடுக்குறோம். என்ன ஒன்றுமே ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லைங்க. என்ன கொடுக்குறோம்? ஒன்று முந்நூற்றி தொண்ணூறுக்கான பேஸும் அடுத்து வந்து ஐநூற்றி பதினாறுக்கான பேஸும் கொடுக்குறோம். வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் ஓகே, இதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம்? வந்து நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். எதனால் நாலாம் நம்பரு? அஞ்சுக்கு நாலு வருங்களா அப்படின்னு கேட்கலாம். எனக்கு அஞ்சுக்கு நாலை விட மூணுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணுக்கு நாலு அப்படிங்கிற அந்த மெத்தேடு. ஏன்னா இப்போல்லாம் நான் தான் சொல்கிறேன், இப்போ அந்த மெத்தடே மாறிடுச்சு. ஒன்றுக்கு ரெண்டு ஒரு நம்பர் தள்ளி ஆடுறது தான் மெத்தேடு. பழைய மெத்தேடெல்லாம் இல்லை இல்லை இப்போது, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலாம் நம்பர் வந்திருக்கு. அப்போ நாலாம் நம்பர் வந்து ஏழாம் நம்பருக்கான பேஸும் இருக்கும். மறுபடியும் மறுபடியும் அதே அங்கேயே கொடுத்த நம்பர் தான் இங்கேயும் கொடுத்துருக்கோம், கொஞ்சம் மாறி வரும், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அஞ்சு. அஞ்சாம் நம்பருக்கான அதிகமான வாய்ப்பு. ஏன்னா ஒன்பதுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒன்றுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே தான் இங்கேயும் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்ம எப்படி கொடுக்குறோம் பாருங்கள், இந்த அந்த மூணாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதில்ல. அப்படி இல்லைன்னா அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? மெ மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படி தான். அஞ்சுக்கு ஏழு எப்பயுமே கொடுப்பாங்க இல்லையா? நம்ம எப்பயுமே கொடுப்போம் இல்லையா அஞ்சுக்கு ஏழுங்கிறது. அதுக்கு அது அதே மெத்தடும் இல்லை அப்படின்னா ஒரு நம்பர் தள்ளி ஆடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு மூணுக்கு நாலுங்கிற அந்த மெத்தடு ரொம்ப ஃபா கொஞ்சம் ஃபார்மாலிட்டிக்காக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு எட்டாம் நம்பர் பி போர்டில் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எட்டாம் நம்பருக்குன்னா ஒன்பதுக்கு எட்டுன்னு ஒரு நம்பர் தரலாம், இல்லை ஒன்றுக்கு மூணுங்கிற ஒன்றுக்கு எட்டுங்கிற அந்த நம்பர் எடுத்து ஆடலாம், மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. இது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டு எடுத்தீங்கன்னா சி போர்டு ரெண்டாம் நம்பர் ஆறுக்கு ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு. சரிங்களா? ஆறுக்கு ரெண்டு ஜீரோக்கு ரெண்டுங்கிற அந்த மெத்தேடு. அதே மாதிரி தான் ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் அதே தான் ஜீரோக்கு ஜீரோவுக்கு ஒன்பது அதே மெத்தேடு, ஆறுக்கு ஒன்பது. புரியுதுங்களா? அதே மெத்தேடு தான் இது மேலே வந்துருக்காங்களா, அதே மெத்தேடு தான் கீழே நம்ம ஃபாலோ பண்ணுறோம் கொஞ்சம் அழகாக. சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் பர்ஃபெக்டாக இருக்கும். ஒன்பதாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரை விட நமக்கு அதிகமாக வந்து எட்டாம் நம்பர் செட் ஆகணும். ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டாயிரம். சரிங்களா? இதுக்குள்ளேயே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.